சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்பது கண்ணகியின் நீதிக்கான போராட்டத்தை சொல்வது மட்டுமல்ல, பண்டை தமிழ் நாகரிகம், மகளிர் நிலை, அரசியல் நெறிகள் மற்றும் சமூகவியலையும் சாற்றும் காவியம். கண்ணகியும் கோவலனும் செல்வம் இழந்து மதுரைக்கு சென்று மீண்டும் வர்த்தகம் செய்ய முயற்சிக்கின்றனர். கோவலன் தவறாக குற்றம் சாட்டப்பட்டு கொல்லப்படுகிறார். கண்ணகி அதற்கு பின்னர் நகரத்தையே சபித்து அழிக்கிறார். Raghunathan Srinivasan, welcome to our channel. Do not forget to like, share, subscribe. புகார் நகரம், கடற்கரையை ஒட்டி வியாபார கடைகள், கோவலன் பொன்னாடைகள் விற்கும் நிலையம். பண்டைய தமிழ் நகர வடிவில் மாதவி என்ற கலைஞியை கோவலன் மணந்தது. கோவலன் சொத்து இழந்து தவிக்கும் நிலை. கோவலனை துயரம் தீர்க்க கண்ணகி ஆறுதல் கூறுகிறாள். மதுரைக்கு புறப்பட்டு செல்லும் இருவரும். மதுரை நுழைவு ராஜபாதை. கைவசம் கொண்ட பொன்னான வளையலை விற்பனைக்கு காட்டும் கோவலன், ஆச்சரியப்படும் கடைமனிதர்கள். பழைய வளையலை பார்த்து சந்தேகத்தில் நிற்கும் மந்திரி அருகில் கோவலன். போர்வீரர்கள் கோவலனை கட்டுப்படுத்தி அழைத்து செல்லும் காட்சி மதுரை அரண்மனைக்கு வெளியே. அரசர் தீர்ப்பு வழங்கும் தருணம். இரும்பு கட்டையில் நின்ற கோவலன் பசும்பொன் அரண்மனை மேடையில் வளையல் கையில் கொண்டு எழுந்து நின்ற கோபம் கொண்ட கண்ணகி கண்ணில் கதிர் வீசும் ஒளி. கண்ணகி வளையல் காட்டி நியாயம் கேட்கும் காட்சி ஆச்சரியத்தில் அரசு மன்றம். மந்திரிகள் தவறை ஒப்புக்கொள்ளும் காட்சி மன்னன் திகைத்த முகம். திகைப்புடன் கீழே விழும் அரசி கோபத்தில் நிறைந்த கண்ணகி அருகில் நிற்பது. வானத்தில் கைகளை உயர்த்தி சாபம் சொல்கின்ற கண்ணகி. மதுரை நகரம் முழுவதும் எரியும். மக்கள் அலறிச் செல்வது. சிவந்த வானம், புகை மூடல். மேகங்களை பிரித்து வெளிச்சத்துடன் தோன்றும் தேவர்கள் கண்ணகியை தூயவளாக பாராட்டுவது. கண்ணகி நகரத்தை விட்டு புறப்படுகிறார். வானத்தில் கண்ணகி தேவி. மலர்களால் சூழப்பட்ட மேகத்தில் அமர்ந்துள்ள கண்ணகி தேவி வடிவில் மக்கள் வழிபடுதல். தீயினால் அழிந்த நகரத்தில் புதிய துளிர் மலர்த்தல் கண்ணகியின் நீதி நிலைத்தமை.